நம்ம வார நாட்களுக்கு பின்னாடி ஒரு தர்க்கம் இருக்கு. அது என்னன்னு இந்த விளக்கத்துல பார்க்கலாம். ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள். இது ஏன் இப்படி ஒரு வரிசையில இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இது ஏதோ சும்மா நடக்கல. இதுக்கு பின்னாடி ஒரு பழங்கால ஜோதிட ரகசியமே இருக்கு. வாங்க, அத பத்தி பார்க்கலாம். இந்த வரிசைய புரிஞ்சுக்க முதல் படி நம்மளோட ஒவ்வொரு கிழமையும் ஒரு கிரகத்தோட பேர்ல இருக்கிறது தான். இங்க பாருங்க, சனிக்கிழமை சனிக்கும், ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கும்னு இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு கிரகத்துக்கு. இந்த வரிசைய புரிஞ்சுக்க நாம ஹோரை அப்படிங்கிற முறைய பத்தி தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா ஹோரைங்கிறது ஒரு மணி நேரம். ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒரு சரிகோணமான கிரகம் ஆட்சி செய்யுது. இதுல ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தான். புது நாள் சூரிய உதயத்துல தொடங்குது. அப்புறம் அந்த முதல் மணி நேரத்தை ஆள்ற கிரகத்தோட பேர் தான் அன்னைக்கு. சரி, அப்போ ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் எந்த கிரகம்னு எப்படி முடிவு பண்றாங்க? பதில் கிரகங்களோட வேகத்துல இருக்கு. மெதுவானதுல இருந்து வேகமானது வரைக்கும் வரிசைப்படுத்துறாங்க. இந்த வரிசை தான் அது. மெதுவான சனியில ஆரம்பிச்சு வேகமான சந்திரன்ல முடியுது. ஹோரை இந்த வரிசையை தான் பின்பற்றும். சரி, இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். வாங்க, சனிக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கலாம். சனிக்கிழமைக்கு சனி பகவான் தானே அதிபதி. அப்போ சனிக்கிழமையோட முதல் ஹோரைய சனி ஆளுது. அடுத்த மணி நேரத்தை வரிசைப்படி அடுத்த கிரகமான வியாழன் ஆளுது. அதுக்கப்புறம் செவ்வாய், இப்படியே போகும். இந்த 7 கிரகங்களோட சுழற்சி தான் 24 மணி நேரத்துக்கும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். இதே மாதிரி சுழற்சி தொடர்ந்து சனிக்கிழமையோட 24வது, அதாவது கடைசி மணி நேரத்தை செவ்வாய் ஆளுது. அப்போ அடுத்த நாளோட முதல் மணி நேரத்தை எந்த கிரகம் ஆளும்? இதுதான் முக்கியமான கேள்வி. கிரக வரிசைப்படி செவ்வாய்க்கு அடுத்து சூரியன். அதனால தான் அடுத்த நாள் சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமை.
இப்படித்தான் இந்த மாற்றம் நடக்குது. சனியோட நாள் முடிஞ்சு சூரியனோட நாள் தொடங்குது. இதே கணக்கு தான் தொடருது. ஞாயிறுக்கு அப்புறம் வர்ற முதல் ஹோரைய சந்திரன் ஆள்றதால அடுத்த நாள் திங்கக்கிழமை.
சோ இது ஏதோ ஒரு வரிசை கிடையாது. இது கிரகங்களோட வேகத்தை வச்சு அமைச்ச ஒரு அருமையான தர்க்க ரீதியான அமைப்பு.